ரொம்ப நாளாகவே நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு போய் ஏதோ ஒரு கன்றுகள் வாங்கலாம், ஹெச்எப் ஜெர்சி எல்லாம் நிறையா வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. வாங்கி கொடுக்க சொல்லி வந்து ரொம்ப நாளாக கூப்பிட்டுருந்தாரு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ரெண்டு மழை கோயம்புத்தூர் பகுதியெல்லாம் ஓரளவுக்கு பேஞ்சிருக்கிறதுனால வந்து இன்றைக்கி கையோடு வந்து கூட்டிகிட்டே வந்துட்டாருங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்தில் நடக்கக்கூடிய ஈரோடு சீனாபுரம் மாட்டு சந்தைங்க. இந்த மாட்டு சந்தையில் வரக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி, கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வராதுங்க. கைக்கறவை மாடுகள், முட்டை, கருப்பு சட்டை, இந்த மாதிரி கிடாரிகள், அழகான குவாலிட்டியான கிடாரிகள் நிறையா வருங்க. அப்படியே தொடர்ந்து வாங்க. இன்றைக்கி என்னென்ன கன்றுகள் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது இன்னும் உள்ளே போனால் தான் தெரியும். இந்த கன்றில் என்ன விலை நிலவரம் வருது அப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம். இந்த சந்தையில் வாங்கின அனுபவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பதிவில் நம்ம பதிவிடுறோம். இந்த வீடியோ பதிவு அப்படியே முழுமையாக பாருங்கள். இதெல்லாம் என்ன விலைங்கண்ணா வரும் இந்த கடாரி?
இதெல்லாம் இருபத்தி அஞ்சு இருபத்தேழு பக்கம் வரும். முப்பது ரூபாய் அனுசரிச்சு வரும்.
அது
கண்ணு தான் விலை அதிகம், கரமாட்டம் வரும்.
கண்ணுத்த விலை அதிகமுங்க.
ஆமாங்க. உள்ள ரெண்டு கன்று நாற்பது ரூபாய்க்கு தீர்ந்ததுங்க. இதை விட கொஞ்சம் பொடியாக தான் இருக்குது.
இதெல்லாம் நாளைக்கு மடி வந்து என்ன விலைக்கு போகுங்க?
மாடி வந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாய்க்கு போகுங்க. அறுபது ரூபா கட்டிங்க.
சரிங்க.
இது மடி நல்லா ஒரே மாதிரி.
ஆமாம், இந்த மாடு என்ன விலைக்கு முடிஞ்சுது?
வா மாப்பிள்ள, இது தட்ட சொல்லுங்க.
தமிழில்.
ஐம்பத்தி மூணு காமாடிச்சு பாத்துக்குங்க ஐயா, நல்லா கொண்டு கட்டிக்கங்க. ஆ போதுமுங்களா? மாடு நல்ல மாடு பிடிச்சி போங்க. தரவு கொடுங்க உங்க விரியத்துக்கு, உங்க விரியத்துக்கு கொடுங்க ஐயா.
இவர் வந்து எடுத்து இந்த வேலை நான் ஐம்பத்தாறாயிரம் கொடுக்க மாட்டேன். நீ பண்றது அலும்பு பண்ற
சரி, நான் என்னமோ எல்லாம் ஒரு வியாபாரம் நடக்கட்டுறா, ஒரு வியாபாரம் நடக்கட்டு.
மாட்டை வாங்கணும்னு வாங்குறேன், அதுதான் சொல்றது. என்ன அதுக்காக வந்து இதெல்லாம் செஞ்சு
ஆமாம், சேவல மாட்டை கேளுங்க.
எது
அது கொடுக்கறது இல்லை.
சேவல மாடு நீங்களே கொடுக்குறதே இல்லையா? இவருக்கு மட்டும் கொடுக்குறது இல்லையா?
விலைக்கு வாங்குற மாதிரி இருந்து விலை சொல்ல சும்மா
சேவல மாடு என்ன விலை வருதுங்க? சேவல மாடு
முப்பத்தெட்டு ரூபா சொல்லுச்சுங்க. முப்பத்தி மூணாயிரத்து கேட்குறாங்க.
கறவை எவ்வளோ வருங்க? முப்பத்தி மூணு ரூபாய் கேட்குறாங்க.
வேற ஒரு மூணு லிட்டர் வருங்க.
நேரம் மூணு வருங்களா? ஆனால் அந்த மாடு பல்ல பிடிச்சி பாரு. இது எப்படிங்கண்ணா ஒரு முடிவு அனுசரித்து கொடுக்கலாம்?
இப்போ முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்குவோம்.
அதான் இருக்குது.
மணிண்ணா
அசவில் நெத்தியில் மட்டும் தான்.
இது என்ன கறவை வருங்கண்ணா? என்ன கறவை வரும் தம்பி? விலை? பல்லு சேர்ந்துருக்கு, ஆறு பல்லு. முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, அனுசரிச்சு தராங்களாமா பாருங்கள். இன்னும் வேணாலும் எடுத்து அனுப்புகிறேன். மடியெல்லாம் இதை சொல்கிற விலையிலேருந்து எல்லாருமே கண்டிப்பாக கம்மியாக வாங்கலாம். வாங்க வரவங்க தெளிவாக நீங்கள் சந்தைனா பார்த்து வாங்கிங்க. இந்த போகிற அந்த கருப்பு சட்டை கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட் அனுசரித்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அந்த கடையும் வாங்கலாமா எனக்கு போய் பார்த்துடலாமுங்க. இன்னும் பல் போடாத கடையாக தான் இருக்குது. கூட போயிட்டு இருக்கிற கண்ணுகளும் வந்து பஸ் பஸ் வியாபாரி இறக்கி கொண்டு போய் கட்டுறாங்க. இது எல்லாமே வந்து கை கறவை மாடு தானுங்க. இதெல்லாம் வந்து நாற்பது முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க. சற்று விலை அப்படிங்கிறது நிலவரம் முன்ன பின்ன இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களுக்கு நிறையா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பயங்கரமாக ஆகிட்டு இருக்குதுங்க.
இந்த கிடாரி என்ன விலை வருதுங்க?
புரியல.
கருப்பு சட்டை என்ன விலை வருதுங்கண்ணா?
நைட்டு போடாங்க ரெண்டு பேருமே.
மொட்டையாக இருந்தாலும் சரி கொம்பாக இருந்தாலும் சரி, நாலு கன்று நல்ல கண்ணு தெளிவான கண்ணு.
வாங்க,
இந்த கண்ணு கேளு, சட்டை கண்ணு. இந்த சின்ன கடை இருக்கு என்ன கேளு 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 படக்குன்னு கேளு.
எல்லாரும் வாங்க, புதிய வாங்க. ஏன் இது என்ன சொல்லுது இந்த சின்ன கண்ணு? ஆ பதினொன்னு
ஏன்னா பெருசுங்க கருப்பு சட்டை.
பெருசு
பெருசு முப்பத்தெட்டு ரூபா ஒரு பல்லே முறிக்கணும்.
முப்பத்தெட்டு ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பல்லு முறுக்கலிங்கிறாங்க. மீசா கேளு,
ஒரு ரூபாய்க்கு கீழே ஓடணும்.
அந்த பெரிய கண்ணு கேளு.
இந்த கண்ணு முப்பது ரூபாய்க்கு கீழே சொல்றேன்.
பல் போடலைங்கண்ணா.
பல்லெல்லாம் இப்போதைக்கு போடாதுங்கண்ணா. கேளு
இது என்ன சொல்லுதுங்க? கொடுக்குறது வாங்குறது நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கலாமா?
எவ்வளோ சொல்லுது?
ஐம்பது ரூபாய் பல்ல
செனோட்டங்க இருக்குங்களா? இல்லை
அதெல்லாம் சேனையுமே இந்த பாரு,
குடி.
போக வேண்டாம். சேனை இருந்தா அவங்க இங்கே இருந்து கொண்டு வர.
பல்லு போட்டதுங்களா போடாதுங்களா? அதெல்லாம்
பல்லு ரெண்டு பல்லு இருக்குதுங்க, நாலு பல்லு இருக்குதுங்க, அதெல்லாம் நாலு பல்லு இருக்குதுங்க.
இந்த கடாரியெல்லாம் பல் போடாததாக இருக்குதா?
பல் போடாத கன்று ஒன்று இருக்குதுங்க.
இந்த கடாரி என்ன விலை? சேவு தும்பு.
அது நான் கருப்பு சட்டை கன்று நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குதுங்க.
ம்
நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஏரியாலேருந்து ரேஞ்சில் இருக்குதுங்க.
எல்லாம் ரெண்டு பல் நாலு பல்.
ஆமாங்க, ரெண்டு பல் நாலு பல் இருக்குதுங்க.
இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கிருந்து வாங்கிட்டு வருவாங்க. சிந்தாமணி, காரியமங்கலம், பையூர் இந்த மாதிரி வடக்கு கிருஷ்ணகிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இதையெல்லாம் வாங்கி கொண்டு போய் செனை பண்ணி நல்ல விலைக்கு விற்கிறவங்க நண்பர்கள் நம்ம ஏரியாவில் வந்து பார்த்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மடி வந்ததுன்னா ஒரு எண்பது தொண்ணூறு ஒரு ரூபா ரேஞ்சு விற்கக்கூடிய மாடுகள் தானுங்க. மற்றபடி கொண்டு போய் நம்ம பராமரித்து சினை பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். இதெல்லாம் வந்து சினை பிடிச்சி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து வாங்கினதுக்கு மேலே கொஞ்சம் லாபம் கிடைக்குமுங்க.
கீழே கேளு, நாற்பது ரூபாய் கீழே கேளு.
சினை பிடிக்கல இப்படியே இருந்ததுன்னா வாங்கின விலையில் முன்ன பின்ன கண்டிப்பாக பாதி விலை போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பல் போடாத கிடாரிகள் சற்று விலை அதிகமாக இருந்தாலும் அது வாங்கி வளர்த்தக்கூடியவங்க நான் அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கன்றுகள் ரெண்டு பல் நாலு பல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள தாராளமாக விற்குங்க. ஒரு ஐம்பது ரூபா விலை சொல்கிற மாடலில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தேழு ரூபாய்க்கு விற்கிது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய டேஸ்ட்டை பொறுத்து வாங்குறாங்க. நிறைய விற்றுட்டு இருக்குதுங்க. ஆனால்
நாற்பது ரூபாய்க்கெல்லாம் வேணாமாப்பா, கீழே ஆவி சும்மா கூட கேட்பாங்கப்பா.
அது அவங்க கேட்குறவே எனக்கு சும்மா கேட்பாங்க, ஆட்டம் போடாது.
இந்த கன்றுகளை என்ன விலை வருதுங்கண்ணா?
என்னங்க
இந்த இதெல்லாம் என்ன விலை வருங்க?
இதெல்லாம் கொள்ளைட்டு சொல்கிறாங்க. ஒரு பாஞ்சு லட்சமாக இருந்தால் சேர்த்தேன் நம்மளுக்கு.
சரிங்க. என்ன விலைக்கு இன்னைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது?
இன்னைக்கு வந்து இந்த கொடிக்கண்ணனும் பெருசாக இதாகல.
ஆ, இதெல்லாம் ஒரு இருபது ரூபாயில விற்குமா, கீழே விற்குங்களா?
இருபது ரூபாய்க்கு கீழே தான் ரேட்டு.
கீழே தான் வாங்கணும்.
நாம் அப்படின்னு பேசிக்கிறோம் இருபது ரூபாய்க்கு கீழே வாங்கணுங்க. ஆனால் விற்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுக்கு விற்கிதுங்க. இருபது ரூபாய்க்கு விற்கிது.
ரெண்டு பல் விட்டுரு,
இந்த மூணு இந்த மூணு சின்ன பல் நிற்கிது விட்டு.
போதும் போதும் விட்டுரு. ரெண்டு பல் தான்.
இந்த கிடாரி பல் ரெண்டு பல்லுக்கு முப்பத்தேழாயிரம் விலை சொல்கிறாங்க. இந்த செவலை சட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
இதெல்லாம் என்னென்ன வருதுங்க?
பல்லு போடல.
பல்லு போடுறது கிடையாது.
இது ரெண்டு ஜோடியாக வந்து ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல்லு
பல்லு பல்லு ரெண்டுங்க.
மொட்டை கடை என்ன விலைங்க?
போடாமல் நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. இந்த மாதிரி விலை நிலவரம் நடக்குதுங்க.
இது உங்களுக்கு கொண்டு வரணும்னு சொல்லுங்க, நான் பார்த்து தரேன்.
அண்ணா விலை கேள கே
விலை இருபத்தொம்பது ரூபா சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய் கேள்வி.
எப்படி? சரி, அதுங்க
அது முப்பது ரூபா சொல்கிறாங்க, இருபத்தி நாலு கேள்வி.
நீங்கள் தான் கேட்டதா?
இல்லைங்க, சண்டைக்காரர்
நம்ம இன்றைக்கி வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கன்று மட்டும் வாங்கியிருக்குதுங்க. நண்பர் வந்து வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்டுட்டோம். விலை வந்து இந்த சந்தை நிலவரத்தை பொறுத்தளவுக்கும் மற்ற சந்தை அப்படிங்கிறத நிலவரத்தை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்போது இந்த கன்றுகள் வந்து வாங்கி வளர்த்துனா பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை வந்து கறவை மாடுகள் கை கறவை மாடுகளை தான் வாங்கிக்கலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விலை நிலவரம் அப்படிங்கிறது சரியாக தான் இருக்குதா
அந்த செவலை சட்டையை கேளுங்கண்ணா.
எதுங்க
இந்த செவலை
அப்படிங்கிறதையும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தெரிஞ்சவங்க
இதா?
கேளுங்க, பச்சை கொண்டு சுழு சுத்தமாக இருக்கான்னு தெளிவாக பார்க்கணும்.
கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் நடக்கக்கூடிய விற்பனை விலை நிலவரத்தை நம்ம பதிவிட்டிருக்கிறோமுங்க.
போச்சா?
இதே வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியாவில் இதை விட
இது எப்படி சொல்லுதுங்க?
கேளுண்ணா, இருபத்தொன்று சொன்னேன், இருபது ரூபா கொடுங்க.
டபுள் மடங்கு விலைக்கும் விற்கிதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பதிவில்.